எல்லாத்துக்கும் வணக்கம் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் சௌக்கியம் தானே? இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான விறகு அடுப்பில் மண்சட்டி கோழி வறுவல் செய்ய போகிறோங்க. ஃபஸ்ட்டு அடுப்பு கூட்டிங்க, சுற்றி விறகு வச்சுட்டு பற்ற வச்சுக்குங்க. நல்லா பற்றுட்டும். நல்லா பற்றிக்கிச்சு விறவெல்லாங்க. இனி சட்டி வச்சு சூடாக்கலாங்க ஃபஸ்ட்டு. அதுக்குள்ளே நம்மளை சுற்றி என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் பாருங்களேன். கொய்யா செடி இருக்குதுங்க, சப்போட்டா செடி இருக்குது. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி இருக்குது. அப்புறம் வாட்டர் ஆப்பிள் மரம் இருக்குதுங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செங்கீரை இருக்குது, கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது, மாதுளம்பழ செடி இருக்குதுங்க, கொஞ்சம் புதினா இருக்குது. இதெல்லாம் நம்ம மாமனார் வீட்லேங்க. அங்கேயும் போய் நம்மளே சமைக்க போட்டாங்க பாருங்களேன். நீ நம்ம சட்டி சூடாயிடுச்சுங்க. நீ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நாங்கள் ஒரு 50 ml எடுத்துருக்குறேங்க. எண்ணெய் சூடானது கடுகு போட்டு பொரியட்டுங்க நல்லா. கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் வணக்கினீங்கன்னா சீக்கிரம் வணங்கிக்குங்க. இந்த மண் சட்டி சூடு ஏறிடுச்சுன்னா அப்படியே அப்படியே இருக்கும் பார்த்துங்களேன். சூடு படப்படன்னு வெந்து போயிருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நாங்கள் ஒரு 1.5 ஸ்பூனு கல் உப்பு போட்டிருக்குறோம். நீங்கள் தூள் உப்புனா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. அப்புறம் 4 பச்சை மிளகா, கருவேப்பிலை தேவையான அளவு போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். அதில் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்குறோம். இது நல்லா பச்சை வாசனை போக வரையும் வணக்கி விடுங்க. பச்சை வாசனை போயிடுச்சுங்க. நீ வெட்டி வச்சுருக்கிற கறி சேர்த்திக்கலாங்க. கோழிக்கறியை நாங்கள் வந்து 3/4 கிலோ எடுத்துருக்குறோங்க.
நல்லா வணக்கி விட்டுக்குங்க. நல்லா வணக்கி விட்டு பின்னாடி ஒரு லைட்டாக வணங்கின பின்னாடி நம்ம மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் 3/4 டீஸ்பூனு, மிளகாத்தூள் 1 டீஸ்பூனு. நல்லா போட்டு கிளறி விட்டுருங்க. நல்லா சுற்றி அப்ளை ஆகிற மாதிரிங்க. ஓரளவுக்கு அப்ளை ஆகிடுச்சுங்க. நீ சிக்கன் மசாலா நாங்கள் சக்தி மசாலா தான் எடுத்துருக்கோங்க. இந்த தடவை சக்தி மசாலா 3 டீஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. பார்த்திங்கன்னா அதுலேயே கோழிலேயே இருந்த தண்ணி பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்ட்டு. இப்போ இது கூட நாங்கள் லைட்டாக தண்ணி சேர்த்தணும் கொஞ்சம் கடைசியாக. நல்லா தண்ணி சுண்ண பின்னாடிங்க தேங்காய் சில்லு இருக்குல்லங்க, நல்லா சின்ன சின்னதாக வெட்டி ஒரு கையாட்டு போட்டுக்குங்க. ஒரு அரை மூடிங்க. அரை மூடி போட்டுவிட்டு உப்பு பார்த்துட்டு கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கி வச்சிடலாங்க. அருமையான சிக்கன் ரெடிங்க. இதே நீங்கள் தவாலையும் செஞ்சுக்கலாங்க, சீக்கிரம் வேலையாயிரும். பேச்சுலருக்கெல்லாம் ஈஸி.